சகலவிதமான சௌபாக்கியங்களையும் அருளும் ஸ்ரீ சாயிநாதரின் போற்றிவோம். ஓம் சாயிநாதா போற்றிவோம். ஓம் தட்சிணாமூர்த்தி தத்த அவதாரா போற்றிவோம். ஓம் சாகர சாயியே போற்றிவோம். ஓம் பண்டரிபுர விட்டலே போற்றிவோம். ஓம் வேங்கடஸ்மரணா போற்றிவோம். ஓம் கிருஷ்ணா ராம சிவா மாருதி ரூபா போற்றிவோம். ஓம் இறைவன் ஒருவனே என்பாய் போற்றிவோம். ஓம் பிறவி பிணித்தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மதங்களை கடந்த மகானே போற்றிவோம். ஓம் நாகசாயியே போற்றிவோம். ஓம் வேண்டுவோர் துயர் தீர்க்கும் யோகியே போற்றிவோம். ஓம் ஷீரடிவாசா சித்தேஸ்வரா போற்றிவோம். ஓம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவா போற்றிவோம். ஓம் முக்திக்கு வழிகாட்டும் முனிவா போற்றிவோம். ஓம் உள்ளத்தின் உள்ளே உறைபவரே போற்றிவோம். ஓம் ஆனந்தமயமானவரே போற்றிவோம். ஓம் சரண் அடைந்தோரை காப்பவரே போற்றிவோம். ஓம் யாமிருக்க பயமேன் என்பவரே போற்றிவோம். ஓம் விஷ்ணுநாம பாராயண பிரியரே போற்றிவோம். ஓம் சித்திரத்தில் உயிருடன் பேசும் தெய்வமே போற்றிவோம். ஓம் மாயையை விரட்டுபவரே போற்றிவோம். ஓம் கண் திருஷ்டி பில்லி சூன்யம் தீர்ப்பவரே போற்றிவோம். ஓம் பிரம்மஞானம் அளிப்பவரே போற்றிவோம். ஓம் குருவார தேவா போற்றிவோம். ஓம் சம்சார பயங்களை போக்குபவரே போற்றிவோம். ஓம் துனியின் உதியே மருந்தென்பாய் போற்றிவோம். ஓம் பிரார்த்தனைக்கு இலகுவாய் போற்றிவோம். ஓம் எளிமை வடிவானாய் போற்றிவோம். ஓம் சகலலோக சஞ்சாரியே போற்றிவோம்.
ஓம் முக்காலமும் உணர்ந்தவரே போற்றிவோம். ஓம் மும்மூர்த்தியின் திருவுருவே போற்றிவோம். ஓம் சகல ஜீவன்களிலும் இருப்பாய் போற்றிவோம். ஓம் மூன்றாம் பிறையில் காட்சி தருவாய் போற்றிவோம். ஓம் முந்தைய வினைகளை அறுப்பவரே போற்றிவோம். ஓம் ஓம் சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே போற்றிவோம். ஓம் மத வேறுபாடுகளை களைந்தாய் போற்றிவோம். ஓம் உண்மை அன்புக்கு மகிழ்பவரே போற்றிவோம். ஓம் அன்னபாபாவே போற்றிவோம். ஓம் இல்லறமும் நல்லறமே என்றாய் போற்றிவோம். ஓம் இளமையிலே துறவியானாய் போற்றிவோம். ஓம் உலகெலாம் உன்னாமமே போற்றிவோம். ஓம் தட்சிணை பிரியரே போற்றிவோம். ஓம் திக்கெட்டும் நீயே போற்றிவோம். ஓம் திக்கற்றோருக்கும் நீயே போற்றிவோம். ஓம் சத்சரித சப்தாகத்தில் அருள்வாய் போற்றிவோம். ஓம் தனதானியம் அளிப்பாய் போற்றிவோம். ஓம் சிந்தையிலே விந்தை செய்வாய் போற்றிவோம். ஓம் கனவிலும் காட்சி தந்தாய் போற்றிவோம். ஓம் நினைவிலும் காட்சி அளிப்பாய் போற்றிவோம். ஓம் நீர் ஊற்றி விளக்கேற்றினாய் போற்றிவோம். ஓம் துவாரகமாயி தெய்வமே போற்றிவோம். ஓம் சாவடியில் சயனிக்கும் சத்குருவே போற்றிவோம். ஓம் மகான்களின் தந்தையே போற்றிவோம். ஓம் ஆனந்த நிலையை அருள்வாய் போற்றிவோம். ஓம் நம்பிக்கை பொறுமை காணிக்கையாய் கேட்பாய் போற்றிவோம். ஓம் வெங்குசாவின் சீடரே போற்றிவோம். ஓம் பலருக்கும் படியளக்கும் பகவானே போற்றிவோம். ஓம் வாக்கு பலிதம் தந்திடும் சரஸ்வதியே போற்றிவோம். ஓம் வாழ்வாங்கு வாழ வாழ்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் உனை மறவா வரம் தருவாய் போற்றிவோம். ஓம் கலங்குவோர் மனம் களிக்கச் செய்பவரே போற்றிவோம். ஓம் குழந்தை வரம் அருளும் குருவே போற்றிவோம். ஓம் அன்னையாய் தந்தையாய் ஆதரிக்கும் அருளே போற்றிவோம். ஓம் உங்கள் காலடியே எங்கள் ஷீரடியாம் போற்றிவோம். ஓம் இருப்பதைக் கொண்டு சிறப்புடன் வாழ வைப்பாய் போற்றிவோம். ஓம் காம குரோத மதமாச்சரியம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் காசி பிரயாகையை கால் விரலில் காட்டியவரே போற்றிவோம். ஓம் தீபங்களை ஏற்றி பாவங்களை போக்கினாய் போற்றிவோம். ஓம் தினம் தினம் தியானிப்பவர்களுக்கு சாய் லக்ஷ்மி ரூபமானாய் போற்றிவோம். ஓம் ஷீரடியே பண்டரிபுரம் என்றாய் போற்றிவோம். ஓம் அன்பால் உலகம் முழுதும் ஒற்றுமை ஆக்கினாய் போற்றிவோம். ஓம் ஐந்து பிராணன்களை ஜோதியாய் ஏற்ற வைத்தாய் போற்றிவோம். ஓம் ஆரத்தி எடுப்பவரின் ஆறாத்துயர் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அருளாசியை பிரசாதமாய் அளிப்பாய் போற்றிவோம். ஓம் சுமைகளை ஏற்று பகைமையை போக்குவாய் போற்றிவோம். ஓம் கண்ணொளி தந்து காதொலி கேட்கச் செய்வாய் போற்றிவோம். ஓம் சரணம் அடைவோர்க்கு கமலபாதம் காட்டுவாய் போற்றிவோம். ஓம் காலை ஆரத்தியில் கருணாமூர்த்தி காட்சியாவாய் போற்றிவோம். ஓம் நிலையான ஞானம் நிலைக்கச் செய்வாய் போற்றிவோம். ஓம் ஷியாமா தாஸ்கனு மகல்சாபதி தாத்யா ஆகியோரின் சத்குருவே போற்றிவோம். ஓம் அல்லா இயேசு அன்னை அனைத்தும் ஆனாய் போற்றிவோம். ஓம் பக்திக்கேற்ற பலனளிப்பாய் போற்றிவோம். ஓம் மனதிற்கேற்ப வாழ்க்கை துணை நலம் அளிப்பாய் போற்றிவோம். ஓம் எப்பிறவியிலும் உன்னை ஏற்க வைப்பாய் போற்றிவோம். ஓம் யாகம் யோகம் ஏதுமின்றி மோட்சம் தரும் குருவே போற்றிவோம். ஓம் எல்லா மகான்களும் என் ரூபமே என்பாய் போற்றிவோம். ஓம் அன்னதானமே பிறவி நோய் தீர்க்கும் மருந்தென்பாய் போற்றிவோம். ஓம் கூட்டு பிரார்த்தனையால் குலம் வாழ வைப்பாய் போற்றிவோம். ஓம் உன்னை போற்றுவோரை உலகம் போற்ற வைத்தாய் போற்றிவோம்.
ஓம் இசையில் இணைந்து வருவாய் போற்றிவோம். ஓம் அன்னவஸ்திரங்களை அளவின்றி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கோதாவரி நதி தீர கோவில் கொண்டாய் போற்றிவோம். ஓம் பூட்டி மாளிகை அலங்கரிக்க முரளிதரனானாய் போற்றிவோம். ஓம் வியாழ பூஜையில் வல்வினை நீக்கும் வியாழமூர்த்தியே போற்றிவோம். ஓம் பரந்தாமா பரமேஸ்வரா பரமாச்சார்யா போற்றிவோம். ஓம் கண்கண்ட தெய்வமே கணபதியே போற்றிவோம். ஓம் பௌர்ணமி பூஜையில் பாவங்களை அழித்து நற்பலன் அளிப்பாய் போற்றிவோம். ஓம் பாரிஜாத மலரே கற்பகத்தருவே காமதேனுவே போற்றிவோம். ஓம் நவகோள்களால் நன்மையும் நாவன்மையும் பெற வைப்பாய் போற்றிவோம். ஓம் தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே போற்றிவோம். ஓம் மீனாட்சி பக்தனை நீ ஆட்சி செய்தாய் போற்றிவோம். ஓம் நம்பினோரை கைவிடாத நாயகனே போற்றிவோம். ஓம் ராஜா ராமா நாமமே தாரக மந்திரம் என்பாய் போற்றிவோம். ஓம் அன்புக்கு அருள் நல்கும் அறிவே போற்றிவோம். ஓம் ராதா கிருஷ்ணா சீதாராமா லக்ஷ்மி நாராயணா போற்றிவோம். ஓம் ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீரங்கா போற்றிவோம். ஓம் சிவரூபா ஹரிஹரா சுப்பிரமணியா போற்றிவோம். ஓம் சகலமும் சத்குரு சாயி ரூபமே போற்றிவோம். சாயி ரூபமே போற்றிவோம். சாயி ரூபமே போற்றிவோம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.